<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. வரைவிலா மாணிழையார் மென்தோள் புரையிலா பூரியர்கள் ஆழும் அளறு அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஒழுக்க வரையறை இல்லாத பொதுமகளிரின் மெல்லிய தோள் உயர்வில்லாத கீழ்மக்கள் ஆழ்ந்து கிடக்கும் நரகம் அப்படின்னு சொல்றார். சரிங்களா? அப்ப வரைவிலா அப்படின்னு சொன்னா வரம்பின்றி, மானிழையார் அப்படின்னு சொன்னா மாட்சிமை பொருந்தியவர்கள், ரொம்ப அழகா இருக்கிறாங்க. சரிங்களா? ஒரு இழை போல அழகா இருக்கிறாங்க. அவர்களுடைய மென்தோள் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய மென்மையான தோள்கள், புரையிலா பூரியர்கள் ஆழும் அளறு அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒழுக்கமில்லாத கீழ்மக்கள் அமிழ்ந்து போகின்ற நரகம் அப்படின்னு சொல்றார். சரிங்களா? அப்போ ஒரு விலை மகளிருடைய அந்த தோளில் வந்து ஒருத்தன் விழுந்து கிடக்கிறான் அப்படின்னு சொன்னா, அறிவில்லாதவன் விழுந்து கிடக்கிறான்னு சொன்னா, அது வந்து அவனுக்கு ஒரு சேராக இருக்கும், ஒரு நரகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து எச்சரிக்கிறார். சரிங்களா? ஏன்னா ஒழுக்க வரையறை இல்லாத பெண்களுடைய மென்தோளில் போய் கிடக்கிறியே அறிவில்லாதவனே, அது வந்து ஒரு நரகம். அந்த விலை மகளிருடைய தோள் வந்து ஒரு நரகம், ஒரு சேறு அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.